சிவாய நம. திருஷ்ணம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய. திருநீலகண்டம். பக்தினா கேட்டதெல்லாம் கடவுள் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா நம்ம அவரை திட்டணும். அது இல்லைங்க பக்தி. பக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் இருந்துகிட்ருக்கு. நம்ம தெரியாமல் மாயையில் அறியாமல் பக்தின்ற பேரில் நிறைய தவறான விஷயங்களை செய்துட்டு இறைவன் நமக்கு அதுக்கு பலன் தரலை அப்படின்னு இறைவனை நிந்திக்கிறது பக்தி இல்லைங்க. பக்தியில் நிறைய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம பக்குவப்படுத்துறது, நம்ம அறிவு, சிந்தனை, மனசு, உடம்பு, உணவு, பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய எல்லாத்தையும் அது கட்டுப்படுத்துறது தான் பக்தியை தவிர வேண்டுதல்ன்ற பேரில் பக்தின்னு சொல்லிட்டு கண்டதை இறைவன்கிட்ட கேட்டு தரலை அப்படின்றதுனால வந்து அது பக்தி ஆயிடாதுங்க. அது நிறைய பேருக்கு தெரியவும் மாட்டுது, புரியவும் மாட்டுது. பக்குவப்படுறதுக்கு தான் பக்தி. அந்த பக்குவப்பட்டுட்டோன்னா நமக்கு என்ன தரணும், அதில் எது தந்தால் சிறப்பாக மகிழ்ச்சி ஆனந்தமாக நம்ம இருந்து மற்றவங்கள நல்லா வச்சிருப்பன்றது இறைவனுக்கு தெரியுங்க. கேட்குறதெல்லாம் இறைவன் கொடுத்துட்டாருன்னா அதெல்லாம் வாங்கிட்டு நம்மளால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாதுங்க. நம்ம செய்ததுக்கான பலாபலனை தான் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டு பக்தியை சரியாக சிதற சிறப்பாக வைக்கணும். சூதுவாது இல்லாத தன்னலம் கருதாத பக்தி, நிராயுத பாணியாக சரணாகதி அடைகிற பட்சத்தில் அந்த பக்தியானது இறைவன் நிச்சயமாக செவிசாட்சி நமக்கு தேவையானதை சிறப்பாக தந்து நம்மளை வளமோடு வச்சிருப்பாருன்றதை புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். நாங்கள் ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. பக்தி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பக்தி வழியில் பயணம் பண்ணுறது சிறப்பாக இருக்குங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். எல்லாமே இறை செயல் அப்படின்றத மனசார ஆத்மார்த்தமாக உணர பட்சத்தில் எல்லாமே ஆனந்தம் நம்மக்கிட்ட ஒளிஞ்சிட்ருக்குன்னு புரிஞ்சிக்க முடியுங்க. நமச்சிவாய. திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சிவாய. பெற்றோர்களை நேசிப்போம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.